நம்ம சமுதாயத்துக்கு எதிராகவே என்ன பண்ணுவாங்கன்னா, சில சாதி அமைப்புலாம் ஒன்று சேர்ந்து இந்த பிசிஆர் ஆக்ட் எடுக்கணும், பிசிஆர் ஆக்ட் எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டே இருப்பான்.
ம்.
அந்த மாதிரி பேச பேசுறதுக்கு நம்ம அனுமதி கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பா அது அதை பிரச்சாரம் வந்து நம்மளை ஒடுக்குறதுக்கு தான், நம்மளை மிரட்டி பணம் பறிக்கிறதுக்கு தான் பிசிஆர்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியா பிரச்சாரங்கள் நடக்குதுன்னு இந்த சாதி அமைப்புகளால.
அந்த மாதிரி வந்து சாதி அமைப்புல இப்போ ஒன்று சேராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் ஒரு பிரச்சனை, அதில் உண்மையாகவே பாதி பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
பாதிக்கப்படுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களை அடித்தாங்க, கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சாதியை பார்த்து சாதி ரீதியாக தான் உங்களை அடிக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாங்க.
ம்.
உடனே என்ன பண்ணுறாங்க, அங்கே உள்ள அந்த சாதி சங்கங்கள்லாம் சேர்ந்து அந்த சாதி மட்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணால் பத்தாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறான், இவனை மாதிரி இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியெல்லாம் ஒன்று சேர்க்கிறான்.
ம். ம்.
நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு சொல்லி ஒரு பத் பத்து சாதி சங்கங்களை பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக வரவழைத்து இந்த பிசிஆர் சட்டத்தை எடுக்கணும், இந்த பிசிஆர் சட்டத்தால நம்மளாம் பாதி